வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்மளுடைய நரம்புகள் பலம் பெறுவதற்கு நம்ம என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும், என்னென்ன மாதிரியான வாழ்க்கை நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையால மிகவும் இப்போல்லாம் அவதிப்பட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் எழுதும்போது கைகளில் நடுக்கம் ஏற்படுவது, பொதுவாகவே உடல் சோர்வடைவது, களைப்பு, தலைவலி, நிலை தடுமாற்றம், கால் மற்றும் கைகளில் இருக்கக்கூடிய நரம்புகளில் இழுக்கக்கூடிய தன்மை போன்ற பிரச்சனையெல்லாம் உண்டாகுது. பொதுவாக நரம்புகள் பலம் பெற வேண்டும் என்று நினைக்கிறவங்க நரம்புகளுக்கு ஊட்டச்சத்து அதிகம் தரக்கூடிய உணவுகளை சாப்பிடணும். விட்டமின் B12 நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். இதனால புற நரம்புகளினுடைய வலுவை குறைய வைத்து நமக்கு அந்த நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ அதனால தான் விட்டமின் B12 நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த புற நரம்புகள் வலு குறைவது தடுக்கப்படும். ஸ்ட்ராங்காக நம்மளுடைய நரம்புகள் மாறும். நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பலவிதமான பிரச்சனைகள்லாம் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். ஸோ அதுக்கு என்னென்ன உணவுகள் எடுத்துக்கணும், குறிப்பாக என்னென்ன பழங்களை சாப்பிடணும் அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அத்திப்பழத்தை நம்மளுடைய நரம்புகள் பலம் பெறுவதற்கு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அத்திப்பழம் சாப்பிடும்போது நரம்புகளுக்கு வந்து வலிமை கிடைக்குது. உடல் பலத்தை அதிகரிக்கக்கூடிய சக்தி அத்திப்பழத்துக்கு உண்டு. அத்திப்பழத்தை தினமும் ஒரு பழமோ அல்லது இரண்டு பழமோ சாப்பிடலாம். அது புத்துணர்ச்சியாக இருக்கக்கூடிய, அதாவது இப்போதான் பழுத்து இருக்கக்கூடிய அப்படியே சாப்பிடக்கூடிய அத்திப்பழமாகவும் இருக்கலாம், அல்லது உலர வைக்கப்பட்ட அத்திப்பழமாகவும் இருக்கலாம். ஸோ எப்படி சாப்பிட்டாலுமே நம்ம அத்திப்பழம் எடுத்துக்கொள்ளும் போது நம்மளுடைய நரம்புகள் வந்து புத்துணர்ச்சி பெறுவதோடு நரம்புகளுக்கு பலமும் கிடைக்கும். நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பலவிதமான பிரச்சனைகளை வந்து குணப்படுத்தி மீண்டும் வராமல் அத்திப்பழம் நமக்கு தடுக்கும். பிரண்டை கீரையை நரம்புகள் பலம் பெறுவதற்கு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். உடல் நரம்புகளை நன்கு வலுப்படுத்தக்கூடிய சக்தி பிரண்டை கீரைக்கு இருக்கு. பிரண்டை கீரையை உணவுகளை சேர்த்துக் கொள்ளும் போது உடலுக்கு பலம் உண்டாகுவதோடு நரம்புகளையுமே பிரண்டை கீரை வலுப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் பிரண்டை கீரையை வாரத்தில் 2 முறை நம்ம சாப்பிடும்போது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வராமல் முன்னாடியே தடுக்கலாம். நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை குணமும் படுத்திக்கலாம். நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை குணப்படுத்திக் கொள்வதை விடவும் வராமல் முன்னாடியே தடுக்கிறதுக்கு இப்போ இருந்தே உங்களுடைய உணவுகளில் வாரத்தில் 2 முறை அல்லது அப்படி முடியாட்டி போனால் ஒரு தடவையாவது உங்களுடைய உணவுகளில் பிரண்டை கீரையை எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்க. மாதுளம் பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் பலம் பெற ஆரம்பிக்கும். நரம்பு மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு மாதுளம் பழம் வித்தியாசமான முறையில் வந்து நமக்கு உதவிகரமாக இருக்கும். ஏன்னா மாதுளம் பழம் சாப்பிடும்போது அது நம்மளுடைய உடல் சூட்டை தணித்து உடலுக்கு வந்து குளிர்ச்சியை கொடுத்து நரம்புகளையும் வந்து அமைதியடைய செஞ்சு நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பலவிதமான பிரச்சனைகளை சரி பண்ணி நரம்புகளை வலுப்படுத்துகிறது. ஸோ அந்த நரம்புகளுக்கு வந்து உடல் சூட்டை வந்து குறைச்சி நரம்புகளை வந்து குளிர்ச்சி ஆக்குறதால அதை அமைதிப்படுத்தி நரம்புகளை வலுப்படுத்தக்கூடியது மாதுளம் பழம். நரம்புகள் பலம் பெறுவதற்கு நெல்லிக்காயை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். நெல்லிக்காயை பற்றி நம்ம தெரியாதவங்க வந்து இருக்க மாட்டாங்க. ஏன்னா நெல்லிக்காய் சாப்பிடும்போது உடலுக்கு தேவையான பலம் கிடைக்குது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அது நெல்லிக்காயாவும் நெல்லிக்காய் பொடியோ அல்லது நெல்லிக்காய் ஜூஸ் எது எடுத்துக்கொண்டாலுமே உடலுக்கு வந்து ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். நெல்லிக்காய் சாப்பிடும்போது நரம்பு மண்டலம் நம்மளுடைய நர்வ் சிஸ்டம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். நெல்லிக்காய் சாப்பிடும்போது உடலுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். இதனால் நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்துக்கலாம். கூடுதலாக நம்ம நெல்லிக்காய் எடுத்துக்கொள்ளும் போது நெல்லிக்காய் நமக்கு நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பலவிதமான நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகளையும் குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கிறது. வெற்றிலையை நம்ம நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். வெற்றிலையை மென்று சாப்பிடும்போது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்படுகிறது. வெற்றிலையை நம்ம சாப்பிடும்போது நமக்கு நல்லா பசி எடுக்க ஆரம்பிக்கும். செரிமான கோளாறுகள் எல்லாம் தடுத்துக்கலாம். உடல் நரம்புகளை நன்கு வலுப்படுத்தக்கூடிய சக்தி வெற்றிலைக்கு வந்து இருக்கு. கண் நரம்புகள் பலம் பெறுவதற்கு முருங்கைக்கீரை எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாக முருங்கைக்கீரைக்கு நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய சக்தி அதிகமாகவே இருக்கு. பலவிதமான சக்தியை தரக்கூடிய கண் கண்ட மருந்து அப்படின்னு முருங்கைக்கீரையை குறிப்பிடுவாங்க. வாரத்தில் 2 அல்லது 3 முறை முருங்கைக்கீரையை சமைத்து சாப்பிடும்போது அது நம்மளுடைய நரம்புகளுக்கு பலத்தை கொடுத்து நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வராமல் தடுக்கிறது. முருங்கைக்கீரை சாப்பிடும்போது கண் நரம்புகளை பாதிக்கக்கூடிய செல்களை நம்ம அழிச்சிடலாம். அதனால முருங்கைக்கீரை சாப்பிடும்போது கண் நரம்புகளும் பலம் பெறும். கண் நரம்புகள் ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாய ஆரம்பிக்கும். உடல் நரம்புகளுமே ஆரோக்கியமாக இருக்கும். பேரிச்சம்பழம் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகளை நம்ம பலப்படுத்திக் கொள்ளலாம். பேரிச்சம்பழங்களில் பாலில் சேர்த்து சாப்பிடும்போது உடலுக்கு தேவையான பலம் கிடைக்குது. பேரிச்சம்பழங்களை சாப்பிடும்போது நரம்புகள் மற்றும் எலும்புகள் பலம் பெற ஆரம்பிக்கும். பேரிச்சம்பழங்களை சாப்பிட்றதால பலகீனமான உடல் கூட நமக்கு வந்து பலம் பெற ஆரம்பிக்கும். ஸோ தொடர்ந்து பேரிச்சம்பழங்களை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நோய்வாய்ப்பட்டு உடல் மெலிந்து காணப்படுவர்களாம் பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கலாம். இதன் மூலமாக இயல்பாகவே அவங்களுடைய உடல் எடை வந்து மீண்டும் தேர ஆரம்பிக்கும். அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா உடல் இழந்த பலத்தை அவங்க மீட்டுக்குவாங்க. ஸ்நாக்ஸ் மாதிரி டைம்லையும் பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கலாம். உடனே நமக்கு வந்து பலம் கிடைக்கணும்னா சூடான பாலில் அரைத்த பேரிச்சம்பழத்தை கலந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இது நமக்கு வந்து நரம்புகளையும் எலும்புகளையும் பலப்படுத்தி உடலை ஒட்டுமொத்தமாக ஸ்ட்ராங்காக மாற்றி கொடுக்கும். பழங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். பழங்கள் வந்து நமக்கு நரம்புகள் பலம் பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கும். குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி வயதானவர்கள் வரைக்கும் தினமும் ஏதாவது ஒரு பழங்கள், எனி வெரைட்டி ஆஃப் ஃப்ரூட்ஸ்னு டெய்லி ஏதாவது ஒரு ஃப்ரூட் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை குணமும் படுத்திக் கொள்ளலாம். பழங்களை போலவே கீரைகளையும் நம்ம வந்து எடுத்துக்கொள்ளணும். பச்சை இலை காய்கறிகளையும் சாப்பிடணும். காய்கறிகள், காய்கறி சூப்பெல்லாம் நம்ம எடுத்துக்கணும். நரம்புகள் பலம் பெறுவதற்கு கீரைகள் நல்ல பலன் அளிக்கும். பொதுவாக பொன்னாங்கண்ணி மற்றும் மணத்தக்காளி கீரை சாப்பிடும்போது நரம்புகளை பலப்படுத்திக்கலாம். தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஏதாவது ஒரு கீரைகளை சாப்பிடும்போது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கலாம். விதைகள் மற்றும் நட்ஸை நம்ம நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளலாம். வால்நட்ஸ், பாதாம், ஆளி விதைகள் போன்றவை அத்தியாவசியமான கொழுப்பமிலங்களை கொண்டிருக்கின்றன. இந்த கொழுப்பமிலங்கள் தான் ஆரோக்கியமான சருமம், நரம்புகள் மற்றும் உயிரணு சவ்வுகளை பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கு. அதோட விதைகள் மற்றும் நட்ஸில் விட்டமின்கள், கனிமச்சத்துக்கள், புரோட்டீன் போன்றவையும் அதிகமாக நிறைந்திருக்கு. குறிப்பாக பிஸ்தாவில் வந்து விட்டமின் பி என்னும் தயாமின் சத்து வளமான அளவில் இருக்கு. இது நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமானது. ஒரு கைப்பிடி அளவு தினமும் விதைகள் மற்றும் நட்ஸ் எடுத்துக்கோங்க. குறிப்பாக வந்து பிஸ்தாவுக்கு அதிக தனி கவனம் செலுத்திக்கோங்க. இதை எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் வந்து பலம் பெற ஆரம்பிக்கும். ஓட்ஸ் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் பலம் பெறும். ஓட்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விட்டமின் பி அதில் அதிகமாக இருக்குது. கூடுதலாக புரோட்டீன், மெக்னீசியம், இரும்பு சத்து, ஜிங்கு இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக கிடைக்கிறதால ஓட்ஸ் வந்து நம்மளுடைய அனைத்து நரம்புகளையுமே அமைதியடைய செஞ்சு நரம்புகளினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்கும். கடல் உணவுகள், சீ ஃபுட்ஸு, ஃபிஷ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம், இந்த மீனெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நரம்புகள் நமக்கு பலம் பெறும். நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமான சத்து எதுன்னு கேட்டிங்கன்னா அது விட்டமின் B12 தான். ஸோ இந்த விட்டமின் B12 மூளையினுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் அவசியமானது.
மற்றும் மன இறுக்கத்தை தடுக்கிறதுக்கும் குணப்படுத்துவதற்கும் முக்கியமான சத்து வந்து இந்த விட்டமின் B12 தான். ஸோ விட்டமின் B12 யார் ஒருத்தவங்களுக்கு வந்து குறைபாடாக இருக்கோ அவங்களுக்கு இதயம் சார்ந்த பிரச்சனைகள், நரம்பு சேதமெல்லாம் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். எனவே கடல் உணவுகளான மீன்களை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. விட்டமின் B12 அதிகமாக அதிலிருந்து இருக்குது. ஆகவே அடிக்கடி வாரத்தில் 2 முறை நீங்கள் மீன் சாப்பிட்டீங்க, எண்ணெய் அதிகமாக சேர்க்காம மீன் சாப்பிட்டீங்க அப்படின்னா நரம்புகள் பலம் பெறும். ஏன்னா எண்ணெய் அதிகமாக சேர்க்கும் போது கொலஸ்ட்ரால் பிரச்சனைக்கு அது வந்து வழிவகுக்கலாம். அதனால் அளவான எண்ணெயை பயன்படுத்திக்கோங்க. ஆனால் வாரத்தில் 2 முறை மீன் சாப்பிடும்போது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நம்ம வராமல் தவிர்க்கலாம், குணமும் படுத்திக்கலாம். இறைச்சி வகைகள் நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நரம்புகள் பலம் பெறுவதற்கு. இறைச்சிகளில் விட்டமின் B12 அதிக அளவில் இருக்குது. இது நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு அவசியமான ஒரு ஊட்டச்சத்து அப்படின்றத நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். எனவே நம்மளுடைய டயட்டில் சிக்கன், மாட்டிறைச்சி, ஆட்டிறைச்சி இதெல்லாம் அப்பப்போ வந்து நம்ம சேர்த்துக்கணும். சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஒரு தடவை ஏதாவது ஒரு இறைச்சியை நம்ம சாப்பிடும்போது விட்டமின் B12 மட்டும் இல்லாமல் இதர விட்டமின்கள், கனிமச்சத்துக்கள், புரோட்டீன் போன்றவையும் நம்மளுடைய உடலுக்கு கிடைக்கும். நரம்புகள் வந்து பலம் பெற ஆரம்பிக்கும். நரம்புகள் பலம் பெறுவதற்கு முழு தானியங்களை எடுத்துக்கலாம். முழு தானியங்களான கைக்குத்தல் அரிசி, பார்லி, திணை போன்றவற்றில் விட்டமின் பி அதிகம் நிறைந்திருக்கு. விட்டமின் பி நரம்புகளுடைய ஆரோக்கியத்திற்கு அவசியமானதுன்றதை நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். வளரக்கூடிய குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருமே வந்து குயினோவா, பழுப்பு அரிசி, ஓட்ஸ் மற்றும் முழு கோதுமை ரொட்டி போன்ற ஆரோக்கியமான முழு தானியங்கள் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் பலம் பெறும். பால் மற்றும் பால் பொருட்கள் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் நமக்கு பலம் பெறும். நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு மற்றொரு முக்கியமான சத்து எதுன்னு கேட்டீங்கன்னா அது பொட்டாசியம். ஸோ இப்படிப்பட்ட பொட்டாசியம் பால் பொருட்கள் அதிகம் இருக்கு. பால், தயிர், மோர் போன்றவற்றில் கால்சியம் மட்டும் இல்லாமல் பொட்டாசியம் அதிகம் நிறைந்திருக்கு. பொட்டாசியம் நிறைந்திருக்கக்கூடிய பிற உணவுப் பொருட்களான இறைச்சி, பச்சை இலை காய்கறிகள், மீன் போன்றவற்றையும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இந்த உணவுகளை நீங்கள் தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஒரு தடவை எடுத்துட்டு இருக்கீங்க அல்லது டெய்லி நீங்கள் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய நரம்புகள் வந்து பலம் பெற ஆரம்பிக்கும். தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கொள்ளும் போது புற நரம்புகள் வலு குறைவு தடுக்கப்பட்டு நரம்புகள் பலம் பெற ஆரம்பிக்கும். நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வராது. நீங்கள் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, உடல் பலம் பெறும். குறிப்பாக நரம்புகள் பலம் பெறுவதற்கு ஊட்டச்சத்து செய்ய வேண்டியது முக்கியம். அதாவது ஊட்டச்சத்தோடு சேர்ந்து உங்களுக்கு வந்து ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றதை விடவும் உடற்பயிற்சி செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். உடற்பயிற்சியினுடன் இணைந்த இந்த ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டு நரம்புகளை பலப்படுத்தி ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.